காட்டு பச்சை பயிர் கிரேவி பண்ணுறதுக்கு 1 கப் பச்சை பயிரை 2 தடவை தண்ணியில் நல்லா அலசிட்டு குக்கரில் சேர்த்து 2 கிளாஸ் தண்ணீர், 2 பழுத்த தக்காளி, கொஞ்சமாக மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். தாளிப்பு கரண்டியில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு பொடியாக நறுக்கின ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டை எண்ணெயிலே வதக்கிட்டு பச்சை பயிரோட கலந்து விட்டுடணும். வெங்காயம் பூண்டை இது மாதிரி வதக்கி போடும்போது கிரேவி ரொம்ப சுவையாக இருக்கும். 1 ஸ்பூன் மிளகாய் தூளும் சேர்த்து குக்கரில் மூடி போட்டு பச்சை பயிறு நல்லா வேகிற வரைக்கும் குக்கருக்கு ஏற்ற மாதிரி விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். பச்சை பயிறு நல்ல குழைய வெந்துடுச்சு. இப்போ இதில் நம்ம சுவைக்கு ஏற்ப உப்பு சேர்த்து மத்துலேயோ இல்லைன்னா பிளெண்டர்லேயோ போட்டு ஒன்றும் பாதியமாக கடைஞ்சி எடுத்துக்கணும். ரொம்ப மைய கடையாமல் இந்த பதத்தில் கடைஞ்சோன்னா கரெக்டாக இருக்கும். தாளிப்பு கொடுக்கறதுக்கு தாளிப்பு கரண்டியில் 1 ஸ்பூன் நெய் சேர்த்து கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், ஒரு காய்ந்த மிளகாய் போட்டு தாளித்து கொட்டிட்டோன்னா கமகமன்னு ரொம்பவே சுவையான பச்சை பயிறு கிரேவி ரெடி ஆயிடும். இந்த கிரேவி கம்பு சாதம், எல்லா விதமான களி, சப்பாத்திக்கெல்லாம் ரொம்பவே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.